அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து நம்ம சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கிறோம். நேற்று வந்து நம்ம வெற்றி பெறும் ரகசியம் அப்படிங்கிற தலைப்பில் வந்த தர்மம் எப்போவுமே வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிற முதல் அத்தியாயத்தில் வர விஷயத்தையும், எப்போவுமே தியாகத்தை வந்து வளர்த்திக்கணும் அப்படிங்கிற தலைப்பில் வந்த விஷயத்தையும் நேற்று நம்ம பார்த்துருந்தோம். இப்போ மூன்றாவது சாமி நமக்கு கொடுக்குற அந்த ஹிண்ட்டு, அந்த சுருக்கம் என்னவா இருக்குது அப்படின்னா, எப்போவுமே தன்னை மறத்தல் அப்படிங்கிற நிலைமையில வந்து இருந்து பழகுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதுக்கு விளக்கம் கொடுக்கையில சாமி நமக்கு எப்படி எழுதியிருக்கிறார் அப்படின்னா, குழந்தைகளை வந்து எடுத்துக்கங்க, அவங்க வந்து ஸ்கூலுக்கு போய் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகையில் மற்ற சிறுவர்கள் கூட வந்து பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது அவங்களோட மனசுங்கிறது தான் பேசுகிறேன் அப்படின்னு நினைக்காத வரைக்குமே அந்த விஷயத்தை வந்து அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து அவங்க கவனிக்கிறாங்களோ அப்போ பேசுகிற பேச்சுங்கிறது தங்க நிறுத்தி அங்கே ஒரு தடுமாற்றம்ங்கிறது உண்டாயிருது. அப்போது அங்கே வந்து ஒரு எண்ணம்ங்கிறது, நான் பேசுகிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வர்றதங்காட்டிக்கு அந்த பேச்சே வந்து நின்றுது. அப்போது இதே மாதிரி நம்மளோட வேலைகளை வந்து தடுக்கிறதுக்கான அந்த எண்ணங்கள் வந்து நீங்கள் வளர்த்திக்காதீங்க. எப்பவுமே ஒரு முழு ஊக்கத்தோட ஒரு வேலையை செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்குள்ளார அந்த எண்ணம் இல்லாமல் ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான அந்த வெற்றிங்கிறத நீங்கள் வந்து அடைவீங்க அப்படின்னு சொல்லி சாமி நமக்கு சொல்கிறார். இது உதாரணமாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இரண்டு போர் வீரர்கள் வந்து அவர் அக்பர் ராஜா அப்படிங்கிறவரோட சன்னிதானத்துக்கு போய் யார் சிறந்த போர் வீரர் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு சண்டை போடுறாங்களாமா. ஒருத்தங்க இன்னொருத்தங்க மேலே வந்து அந்த கத்தி தன் வாலிலிருந்து அந்த கத்தியை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போடுறாங்களாமா. ரெண்டு பேரும் தோற்றம் மறைஞ்சு கத்தி மட்டுமே தெரிகிற அளவுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சண்டை போடுறாங்களாமா. அப்படி ரெண்டு பேருமே வந்து சண்டை போடும்போது இவங்க என்ன பண்ணுறாங்களாமா, ஒரே டைமில் ரெண்டு பேருமே வந்து மாற்றி மாற்றி வந்து கத்தியை வந்து அடுத்தவங்க மேலே வந்து பாய்ச்சிடுறாங்களாமா. இப்போ ரெண்டு பேருமே வந்து அந்த இடத்துல பாய்ச்சிக்கிட்டங்காட்டிக்கு இப்போ ரெண்டு பேருமே வந்து இறந்துடுறாங்க. இதனால் ரெண்டு பேர்த்தோட போர் வீரமும் ஒரே மாதிரி கணக்கிடப்பட்டு ரெண்டு பேர்த்துக்குமே வந்து சம அளவு வந்து அங்கே மரியாதை நடந்ததா சொல்கிறாங்க. இப்போ இதில் யார் ஜெயிச்சாங்க யார் தோத்தாங்கங்கிறது யாருமே தோக்கல அந்த இடத்துல. அதே மாதிரி ஒரு இப்போ எப்படி இந்த போர் வீரர்கள் வந்து அப்போ அந்த வேலையை செய்யும்போது எப்படி எந்த எண்ணமும் இல்லாமல் அந்த வாளை சுழற்றும் போது எந்த அகம்பாவமும் இல்லாமல் அந்த வேலையை செஞ்சாங்களோ, அதே மாதிரி நீங்களும் உங்களோட வேலையை வந்து ஒரு கடனாக மட்டும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். அதில் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் அந்த வேலையில் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறார். ஒரு வேலை செய்யும் போது உங்கள் எண்ணத்தெல்லாம் மறந்துடுங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த தன்னை மறத்தல் அப்படிங்கிற விஷயத்துல சாமி எழுதியிருக்கிறார். அப்போ நான்காவது சாமி என்ன விஷயம் சொல்றார் அப்படின்னா, சர்வ சமஷ்டியிலும் அன்பு செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றார். அதாவது எல்லார்கிட்டையுமே ஜெயமடையணும்னா நம்ம வந்து அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறார். இப்போ அன்பு செலுத்தினாதான் உங்களுக்கு அன்பு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சாமி இந்த இடத்துல நமக்கு சொல்றார். எவ்வளோ அன்பு நம்ம செலுத்துறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அன்பு கிடைக்கும் அப்படிங்கிறார். உதாரணத்துக்கு ஒரு கையை வந்து ஒரு அகந்தையினால நான் தான் எல்லாத்துக்கும் நான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு ஒரு கை நினைச்சிருச்சு அப்படின்னா, அந்த கை வந்து வாய்க்கிட்ட சாப்பாடு வந்து எடுத்துட்டு போகாம நானே அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுக்கிறேன்னு நினைச்ச அந்த கையே எல்லா சாப்பாட்டையும் சாப்பிட்டுச்சுன்னா கை வந்து ஒரு வீங்கி அங்கே வந்து கைக்கு கொழுப்பு ஏற்பட்டு கை கடைசியில் புழுத்து போயிடும். அப்போ அந்த கைங்கிறது கைக்கே தீமை வந்து செஞ்சுக்கிட்ட விஷயம்தான் அந்த அகங்காரங்கிற விஷயம் இருக்கு. இப்போ ஒன்றுபட்டு இந்த கையும் வாயும் ஒற்றுமையாக இருந்ததுன்னா தான் இந்த கை வந்து எடுத்துட்டு போய் அந்த வாய்க்கிட்ட சாப்பாடு வைக்க முடியும். அதே மாதிரி எப்பவுமே ஒன்றுபட்டு வந்து நம்ம இருக்கணும். ஒன்றுபட்டோம்னா தான் அந்த ஜெயம்ங்கிற விஷயம் வந்து நமக்குள்ளார கிடைக்கும் அப்படிங்கிறார். எப்பவுமே ஒன்றா வாழணும் அப்படிங்கிறத சொல்றார். அப்போ இன்னொரு உதாரணத்தின் மூலியமா இதில் நமக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்துறார். என்னன்னா, ஒரு தொழில் செய்கிற ஒரு நபர் வந்து மற்றவங்களோட கவலைகள் அவங்கக்கிட்ட யார் எப்போ வந்தாலுமே வந்து அவங்களோட கவலைகளை வந்து சரியாக வந்து பகிர்ந்துப்பாங்களாம். ஐயா எனக்கு வந்து தொழிலில் நஷ்டமாயிருச்சு, இல்லை குடும்பம் சரியில்லை, இல்லை மனைவி மக்கள்கிட்ட சண்டை, இல்லைன்னா காதல் தோல்வி, அந்த மாதிரி தொழில் செய்கிறது மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்தையுமே வந்து அவர்கிட்ட வந்து அந்த பகிர்ந்துக்கிட்டு அவர்கிட்ட அந்த தொழிலை வந்து நடத்திட்டு இருந்தாங்களாமா. இப்போ அப்படி நடக்கிறங்காட்டிக்கு என்னாச்சாமா, அவரோட வியாபாரமும் அந்த தொழிலும் அதிகமாகச்சாமா. சரி இவர்கிட்ட போயிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அதை எப்படியோ வாங்கிட்டு வந்துடலாம், இவர் தானே நமக்கு தெரிஞ்சவர் தானே அப்படிங்கிற மாதிரி அங்கே வந்து அவரோட வியாபாரத்துக்கு அந்த விஷயங்கிறது ரொம்ப ஒரு ஈர்ப்பை கொடுத்துச்சாமா எல்லாத்துக்கும். அதனால அவரோட வியாபாரங்கிறது மிகப்பெரிய ஒரு இடத்த அடைஞ்சதாமா. இப்போ இந்த வர்த்தகருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது எது அப்படின்னா அவரோட அன்பு செலுத்துகிற அந்த குணமாக தான் இருக்குது. அப்போ அவர் எல்லாத்தோட குறையையும் காது கொடுத்து அந்த அன்பு செலுத்தி அந்த விஷயத்த கேட்டங்காட்டிக்கு தான் அவர்னால அந்த வெற்றிகரத்தோட வந்து அந்த வர்த்தகத்தை வந்து நடக்க முடிஞ்சதா சாமி வந்து நமக்கு சொல்றார். அப்போ நீங்களும் அதே மாதிரி எல்லாத்துக்கிட்டையும் வந்து அன்பு செலுத்துங்க, யாரையுமே துவேஷத்தோட பார்க்காதீங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து நமக்கு சொல்றார். ஐந்தாவது தர்மமா சாமி நமக்கு சொல்றது என்னன்னா, உற்சாகத்தோட இருங்க அப்படிங்கிற உற்சாக முறைமை அப்படிங்கிற தலைப்புல நமக்கு சொல்றார். என்ன அப்படின்னா, எப்பவுமே எந்த முகத்துல நான் பார்த்தாலும் யார் முகத்தை பார்த்தாலும் இன்முகத்தோட தான் நான் பார்க்கணும், இவ்வளோ உற்சாகமா இருக்கிறாங்களே அப்படிங்கிற எண்ணத்தோட நான் பார்க்கணும். இங்க வந்து பயனற்ற கவலைகளை வந்து நீங்க முதல்ல கைவிடுங்க. உங்க கடந்த காலத்துல நடந்ததை நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்க எதிர்காலத்துல இப்படி நடந்துருமோ அப்படிங்கிறத நினைச்சும் கவலைப்படாதீங்க. ஒரு விதை வந்து சரிவர அதுக்கு வந்து காற்றும் அதுக்கு வர மண்ணும் தண்ணீரும் இது எல்லாமே வந்து கிடச்சிது அப்படின்னா அது வந்து கூடிய சீக்கிரம் ஒரு விருட்சமாக அது முளைச்சிருது. ஆனால் இது வெளியில இருந்து அதுக்கு வந்து தண்ணீரும் மண்ணும் அந்த காற்றும் கிடைக்கிறத விட அதுக்கு உள்ளுக்குள்ளாரையே வந்து அதை உள்வாங்கிக்கிற தன்மை இருந்தங்காட்டிக்கு தான் வந்து அதுக்கு வந்து அந்த விஷயத்த வந்து கிரகிக்க முடிஞ்சுது. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்குள்ளார வந்து அந்த அந்த உற்சாகங்கிற குணத்தை வந்து வளர்த்திக்கிங்க, அப்போ ஈஸியாக உங்களால் வெற்றிங்கிற விஷயத்த அடைய முடியும் அப்படிங்கிறத சாமி நமக்கு சொல்கிறார். அது உதாரணமாக இன்னொரு உதாரணம் என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, ஒரு இருட்டு நேரத்தில் ஒரு உங்கள் கையில் வந்து ஒரே ஒரு 10 மீட்டர் அளவுக்கு வெளிச்சம் தரக்கூடிய ஒரே ஒரு லாந்தல் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் நினச்சிக்கிட்டு உங்களால் வந்து ஒரு பல மைல் கிலோமீட்டருக்கு நான் வந்து இருட்டில் நடக்கணுமே அப்படின்னு நினச்சி நீங்கள் சங்கடப்படாதீங்க. நீங்கள் வந்து அந்த கையில் வச்சிருக்கிற அந்த வெளிச்சத்தை ஒரு 10 அடி எடுத்து வச்சு நடங்க. அப்போ அந்த கையில் இருக்கிற வெளிச்சங்கிறது இன்னொரு 10 அடிக்கு நகரும். நீங்கள் 10 அடி எடுத்து வச்சீங்கன்னா அதுவும் ஒரு 10 அடிக்கு நகரும். அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெளிச்சங்கிறது நகரும். அந்த மாதிரி நீங்கள் மெல்ல மெல்ல நடக்கும்போது கண்டிப்பாக கடைசியில் வந்து அந்த பல மைல்களுக்கு அப்பால் உள்ள அந்த தொலைவை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அடைஞ்சிடலாம். அதனால் நீங்கள் வந்து நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் தொடர்ந்து உற்சாகத்தோடு செஞ்சுட்டு வாங்க அப்படிங்கிறத சாமி நமக்கு சொல்கிறார். அடுத்தது என்ன போட்டிருக்காருன்னா, ஒருத்தனுக்கு நீச்சல் தெரியும், ஒருத்தனுக்கு நீச்சல் தெரியல அப்படின்னா அவன் வந்து ஒரு குளத்துல விழுந்துட்டான் அப்படின்னா, அவன் நீச்சல் தெரியாமல் இருக்கும்போது அந்த குளத்துல விழுந்துட்டான் அப்படின்னா அவன் வந்து கை காலை வந்து எவ்வளோதான் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டினாலும் அதில் வந்து தான் விழுந்துட்டோம் அப்படின்னு நினச்சி துள்ளு துள்ளுன்னு துள்ளினாலும் அவன் வந்து அதில் வந்து கரை ஏறி வர முடியாது. அப்படியெல்லாம் செய்கிறங்காட்டிக்கு அவன் வந்து சீக்கிரம் உள்ளார குதிச்சு உள்ளார இறங்கி மரணங்கிறதான் அவனுக்கு சீக்கிரம் ஏற்படும். ஏன்னா எவ்வளவு நீச்சல் தெரியாமல் அவ்வளவு கையையும் காலையும் சுழற்றுறோமோ அவ்வளோ அதிகமாக வந்து அது வந்து அந்த வெயிட்டு வந்து உள்வாங்கி உள்ளுக்குள்ளார வந்து அது செலுத்தப்படுது. ஆனால் எதுவுமே செய்யாமல் அமைதியாக படுத்துட்டு மட்டும் இருந்தோம்னா அவங்க கூட வந்து சில நேரம் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம சில நேரம் நம்ம வந்து எதுவுமே செய்யாமல் இருக்க வேண்டியதாக இருக்குது இந்த ஜெயமடைகிறதுக்கு அப்படின்னு சாமி நமக்கு சொல்கிறார். அப்போது அந்த ஐந்தாவது தர்மமாக சாமி சொன்னது உற்சாகங்கிற தலைப்பில் இன்னும் நிறைய விஷயங்களை சாமி சொல்லியிருக்கிறாரு. அது வந்து நாளைக்கு நம்ம பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பார்த்தது என்னன்னா, மூன்றாவது தர்மமான ஒரு வேலையை செய்யும்போது நம்ம நம்மளை மறந்துடணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு உபாயம் சொல்லியிருக்கிறாரு. நான்காவது தர்மமான அன்பு செலுத்தணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. ஐந்தாவது தர்மமான உற்சாகத்தோடு இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சாமி நமக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ நாளைக்கு வந்து இந்த ஐந்தாவது தர்மமான உற்சாகத்தோடு இருக்கிறது எங்களோட விரிவாக்கத்தை நம்ம நாளைக்கு பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம்.